Welcome to our channel Stitching Textbook. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அளவு ப்ளவுஸை வச்சு நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க, சரிங்களா? மார்க் பண்ணதுக்கப்புறம் அது கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்ட்டு செக் பண்ணுறது. ப்ளவுஸ் கட்டிங்களோட ஒரு அஞ்சு டிப்ஸ் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதில் டிப் நம்பர் ஒன். இப்போது டிப் நம்பர் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பேக்குக்கு எப்படி ஃபோல்ட் பண்ணி போட்டிருக்கீங்க, இந்த ஃபோல்ட் பண்ணி போட்டு எப்பவும் போல் பேக் மார்க்கிங் நீங்கள் என்ன வேணாலும் மார்க் பண்ணிக்கோங்க உங்கள் அளவு ப்ளவுஸை வச்சு, சரிங்களா? இப்போது நீங்கள் போட்டிருக்க மார்க்கிங் கரெக்டாக இல்லையா அப்படின்னு எப்படி செக் பண்ணிட்டோம் அப்படின்னா, நம்மளுக்கு அளவு ப்ளவுஸோட மேட்சிங் அப்படியே பர்ஃபெக்டாக ஸ்டிச்சிங் போது உங்களுக்கு கிடச்சிரும். எந்த ஒரு ஒரு பாயிண்ட் கூட மிஸ்டேக்ஸ் இல்லாமல் கிடைக்கும். அதில் டிப் நம்பர் ஒன்ல என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பேக் நெக் மார்க்கிங் போட்டிருக்கோம். அளவு ப்ளவுஸ் வச்சு செக் பண்ணும்போது சம்டைம்ஸ் நெக்கு வந்து கரெக்டாக போட்டிருக்கோமா, அளவு வந்து கரெக்டாக எடுத்திருக்கோமா இல்லையா அப்படிங்கிறது வந்து நம்ம அவசரமாக போடும்போது சம்டைம்ஸ் அந்த கால் இன்ச் அரை இன்ச் எல்லாம் வந்து நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து தெரியாமல் போயிடும், சரிங்களா? அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து இப்படி எடுக்கிறீங்க இல்லைங்களா, இப்போ ஆறரை ஏழு கொஞ்சம் கிராஸாக போயிடுச்சுன்னா கூட நம்மளுக்கு மிஸ்டேக்ஸ் ஆயிரும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, இப்போ இந்த ப்ளவுஸோட நெக்கோட சென்டர் பார்ட் எது இது, சரிங்களா? இந்த சென்டர் பார்ட்டை இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் சென்ட்ரு, சரிங்களா? இது என்ன பண்ணுன்னா, இந்த லைன் கிட்ட வச்சு மேட்ச் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த அளவு ப்ளவுஸை இப்படி வைக்கணும். இல்லைனா இப்படி திருப்பி வச்சு கூட நான் காட்டுறேன், கிளியராக உங்களுக்கு புரியும். இப்போ நெக்கு, இந்த நெக்கு பகுதி, இது கீழே பேக் பீஸோட லாஸ்ட் பார்ட். இப்போ இந்த ஃபோல்ட் பண்ணி அடிக்கிறதுக்கு ரெண்டு இன்ச் வேணும், சரிங்களா? அதுக்கு நம்ம இங்கே விட்டாச்சு. இப்போ இது ஃபோல்ட் பண்ணி அடிக்கிறதுக்கு இது போயிடும் இந்த பார்ட். இப்போ இந்த லைன் தான் வந்துட்டு இந்த ஃபோல்டட் எண்டு பகுதி, இதை இங்கே வச்சுக்கோங்க, சரிங்களா? வச்சுட்டு இப்போ அந்த நெக்கு நம்ம கரெக்டாக போட்டிருக்கோமா இல்லையான்னு இதிலேயே தெரிஞ்சிடும். பாருங்கள் எவ்வளோ இருக்குது, ஒரு கால் இன்ச் மட்டும் நம்ம போட்டிருக்க மார்க்கிங்க்கும் இதுக்கும் எக்ஸ்ட்ரா இருக்குது. அந்த கால் இன்ச் எப்படின்னா கிராஸ் பீஸ் வச்சு நம்ம ஃபோல்ட் பண்ணி அடித்தோம் அப்படின்னா பேக் நெக் வந்து கரெக்டாக மேட்ச் ஆயிரும், சரிங்களா? அப்போ நம்ம போட்டிருக்க பேக் நெக் அளவு அளவு ப்ளவுஸை வச்சு பார்க்கும்போது பேக் நெக்கும் கரெக்டாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஹைட், பேக்கோட ஹைட் எடுத்துகிட்டு போவோம் இல்லைங்களா, அதுவும் கரெக்டாக இருக்குன்னு நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். இது டிப் நம்பர் ஒன். ஸோ இந்த மாதிரி நம்ம செக் பண்ணும்போது நம்மளுக்கு பேக் நெக்கும் மிஸ்டேக்ஸ் வராது, கீழே ஹைட்டும் பேக்கோட ஹைட்டும் மிஸ்டேக் வராது, சரிங்களா? இப்போ நீங்கள் தாராளமாக நீங்கள் இந்த பேக் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இது வந்துட்டு லைனிங்கு, நான் இதுக்கப்புறம் மெயின் கிளாத் கட் பண்ணும். ஸோ நான் டிப்ஸ் மட்டும் கட்டிங்கில் சொல்கிறதுனால இப்போ டிப் நம்பர் ஒன் வந்து ஃபுல்லாக முடிஞ்சிச்சு, சரிங்களா? ஓகே, டிப் நம்பர் டூ பார்த்துடலாம், சரிங்களா? இப்போது ஸ்லீவுக்கு அதே மாதிரி தான் நீங்கள் மார்க்கிங் போட்டுக்கோங்க. உங்களோட ஸ்லீவுக்கு தேவையான ஹைட் வச்சு மார்க்கிங் போடணும். அதாவது இங்கே எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து உங்களோட ஸ்லீவோட ஹைட்டு, சரிங்களா? கீழே இருக்கிறது எப்படி வரும்னா, இது வந்து சுற்றளவுக்கு வரும். இப்போது இங்கிருந்து இங்கே எப்படி எடுக்கணும்னா, உங்கள் உடம்பு சுற்றளவு எவ்வளவோ அதை ஃபோரால் டிவைட் பண்ணி தான் நம்ம ப்ளவுஸ்க்கான அகலம் வந்து நம்ம எடுப்போம், சரிங்களா? லெவனோ டுவெல்லோ அந்த சைஸ் எடுப்போம். இப்போ உங்கள் உடம்போட சுற்றளவு வந்து தேர்ட்டி சிக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. தேர்ட்டி சிக்ஸை டிவைடட் பை ஃபோர் பண்ணிங்கன்னா எவ்வளோ வருது, நைன், சரிங்களா? அந்த நைனை ஸ்லீவோட கீழ்ப்பகுதிக்கு போட்டுக்கோங்க, சரிங்களா? ரொம்ப சிம்பிள். ஸ்லீவோட ஹைட் கண்டுபிடிக்கிறது இப்போ கரெக்டாக அந்த நைன் வந்து போட்டுக்கோங்க. இங் இங்கே இந்த thirty six divided by four போட்ட நைன் வந்து இங்கே போட்டோமா, இங்கே ஹைட் நம்ம பார்த்துட்டோமா. இப்போது இதில் என்ன டிப் அப்படின்னா, இது உங்களோட ஸ்லீவுக்கு கரெக்டாக இல்லையான்னு எப்படி செக் பண்ணுறது அதுதான், சரிங்களா? இப்போது உங்கள் பேக் பார்ட் எடுத்துக்கோங்க.
பேக் பார்ட் எடுத்துகிட்டு இங்கிருந்து, சரிங்களா, அதாவது ஏன்னா இந்த அரை இன்ச் வந்துட்டு மேலே ஷோல்ட்ரு பிடிக்கிறதுக்கு போயிடும். ஸோ அதனால் இங்கிருந்து இங்கே இப்படி வாங்க, கரெக்டாக இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நைன் அண்ட் ஆஃப் வருது. சரிங்களா? உங்களோட ஒரு பகுதி, நான் பிளா பேக்கில் ரெண்டு பகுதி இருக்கும், ஃப்ரண்ட்டில் ரெண்டு பகுதி இருக்கும், மொத்தம் நாலு பகுதி இருக்கும். ஸோ நம்ம இப்போ போட்டிருக்கிறது நாலு பகுதியாக போட்டிருக்கோம். சரிங்களா? அப்போ அதில் நம்ம இப்போ இங்கே நைன் அண்ட் ஆஃப் சொன்னேன் இல்லைங்களா, இதில் செக் பண்ணுறது அந்த நைன் அண்ட் ஆஃப் இங்கே இருக்கா, கரெக்டாக இருக்கான்னு பார்த்தா முடிஞ்சிச்சு. சரிங்களா? அப்படி இல்லைன்னா நம்ம இங்கே ஏதோ தப்பு பண்ணியிருக்கோம், இந்த கர்வ் போட்டதுலையோ இல்லை இந்த அளவு எடுத்ததுலையோ தப்பு பண்ணியிருக்கோம்னு கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? இப்போ நம்ம இங்கிருந்து இங்கிருந்து இப்படி கரெக்டாக வச்சு பாருங்கள், கரெக்டாக நைன் அண்ட் ஆஃப் வருது. ஸோ இந்த நைன் அண்ட் ஆஃபும் இந்த நைன் அண்ட் ஆஃபும் நம்மளுக்கு மேட்ச் ஆயிடுச்சு. ஸோ நம்மளோட பேக் பீஸ்க்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்லீவ் வந்து கரெக்ட் பண்ணியாச்சு. சரிங்களா? இது ஃப்ரண்ட்டுக்கு. ஸோ இது ஃப்ரண்ட் டீப் எடுக்கும்போது ஃப்ரண்ட்டுக்கு இந்த டீப்பும் அந்த டீப்பும் மேட்ச் ஆயிரும் நம்மளுக்கு. ஸோ ஸ்லீ ஸ்லீவ் கட்டிங் ஓட டிப்பும் நம்ம பார்த்தாச்சு. சரிங்களா? அடுத்த டிப்பு பார்க்கலாம். ப்ளவுஸ் கட்டிங்கோட தேர்ட் டிப் பார்த்துடலாங்களா? ஸோ ஓகே, தேர்ட் டிப் என்னென்னா, இப்போது நீங்கள் எது எப்படி வேணாலும், இது ஸ்ட்ரெயிட் பீஸாக இருக்கலாம், இல்லை கிராஸ் பீஸ் இந்த மாதிரி பேப்பர் கட்டிங் போட்டு நீங்கள் லைனிங்கில் கட் ட்ரா பண்ணி வச்சுருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஸோ இதில் நம்ம பேக்குக்கு மாதிரியே தான் நெக்கும் இந்த கட்டும் வந்துட்டு நம்ம கரெக்டாக போட்டிருக்கோமா அப்படின்னு எப்படி செக் பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது அளவு ப்ளவுஸ் வந்து எடுத்துக்கோங்க. சரிங்களா? அளவு ப்ளவுஸில் இப்போ எது வேணாலும் எடுத்துக்கோங்க, ஹூக்ஸ் பக்கமாக இருக்கட்டும், காஜா பக்கமாக இருக்கட்டும். சரிங்களா? எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் இப்போ ஹூக்ஸ் பக்கத்துலேயே நான் காமிக்கிறேன். உங்களோட நெக்கு, சரிங்களா? நெக்குக்கு கீழே இந்த கிராஸ் பீஸ் வந்து மடிச்சடிக்கிறதுக்கு விடுவோம் இல்லைங்களா, அதுக்கு கால் இன்ச் விட்டுருங்க. சரிங்களா? இப்போது நெக்கு இங்கே முடியுதா? சரிங்களா? இங்கிருந்து கால் இன்ச் விட்டுருங்க. அப்புறம் இந்த சென்டர் டாட் பிடிக்கிறதுக்கு ஒரு கால் இன்ச் வந்து விட்டுருங்க. கொஞ்சம் தள்ளிக்கோங்க. இப்போ பாருங்க, நான் மார்க்கிங் கூட போட்டுறேன். இது நெக்குக்கு, இது சென்டர் டாட்டு கால் இன்ச்சு. அதுக்கப்புறம் இந்த நேர் நம்ம ஃபோல்ட் பண்ணி அடிக்கிறதுக்கு, சரிங்களா, அதுக்கு ஒரு கால் இன்ச் பிடி விட்டுருங்க. இப்போது இங்கே இருந்து நல்லா இழுத்து பிடிச்சாலும் சரி, நார்மலாக வச்சாலும் சரி, இந்த இது வரைக்கும் பாருங்கள், இது வரைக்கும் இந்த இந்த கர்வ் வருது பார்த்திங்கன்னா, இந்த கர்வும் இதுவும் ஒரே நேர்கோட்டில் மேட்ச் ஆகணும். அப்படி மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் போட்டிருக்க நெக்கோட ஹைட்டு அளவு ப்ளவுஸ் வந்து கரெக்டாக எடுத்து போட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். இன்னொன்று இந்த இது டாட், சென்டர் டாட் இருக்கு இல்லைங்களா, இதோட ஹைட்டும் கரெக்டாக பார்த்து மார்க் பண்ணி போட்டு இந்த இடத்துல இதை ஃபினிஷ் பண்ணியிருக்கீங்க அர்த்தம். இந்த ரெண்டு லைன் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த டாட் தான் ரொம்ப முக்கியம். இந்த டாட் பிடிக்கிற இடம் நம்ம ஹைட் வந்து அளவு ப்ளவுஸ்லேருந்து மேட்ச் பண்ணி போகிறது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா. ஸோ இது ரெண்டுமே கரெக்ட் அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் கப் ஷேப் எந்த மிஸ்டேக்ஸுமே வந்து வராது. சரிங்களா? இந்த மூணு லைன் எது எதுக்குன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கழுத்து பகுதி கிட்ட மடிச்சடிக்கிறதுக்கு கால் இன்ச்சு, இந்த டாட் பிடிக்கிறதுக்கு கால் இன்ச்சு, இந்த நேரு ஸ்டிச்சிங்க்கு பிடிக்கிறதுக்கு கால் இன்ச்சு போக இந்த இதுவும் இந்த லைனும் நேர்கோட்டில் இருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரண்ட் நெக்கும் இதுவும் நீங்கள் கரெக்டாக போட்டிருக்குதா அர்த்தம். ஸோ தேர்ட் டிப் முடிஞ்சிருச்சு. ஃபோர்த் டிப் போகலாம் வாங்க.
டிப் நம்பர் ஃபோர், சரிங்களா? இப்போது ப்ளவுஸில் பட்டி இருக்கு இல்லைங்களா? எப்போவுமே பட்டி வந்து நாலு மூணு மூன்றரை இந்த அளவு வச்சு நீங்கள் இந்த மார்க்கிங் போட்டு கட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அப்போ தான் நம்மளுக்கு எப்போவுமே இதுதான் காமன். இதை விட நம்மளுக்கு அதிகமாக வந்து நம்ம பட்டி வைக்கவே மாட்டோம். அப்போ வந்து ப்ளவுஸ் வந்துட்டு அது சட்டை மாதிரி ஏறும். ஸோ இந்த அளவு விட அதிகமாக போகவே போகாது. ஸோ எப்போவுமே காமனாக இந்த அளவு எடுத்துக்கோங்க. நாலு உங்களோட லெஃப்ட் சைடில் நாலு, சென்டரில் மூணு, சை ரைட் சைடில் மூன்றரை, சரிங்களா? இப்போது இங்கிருந்து இங்கே எவ்வளோ எடுக்கணும்னா உங்கள் ப்ளவுஸ் சுற்றளவு எவ்வளோ? லெவன், சரிங்களா? அப்படின்னா அதுலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு, இல்லை நீங்கள் டாட் பிடிக்கிற சைஸை பொறுத்து எவ்வளோ ஒன்றரை இன்ச்சுக்கு ஒன்றரை இன்ச்சுக்கு டாட் பிடிப்பீங்கன்னா அந்த ஒன்றரை இன்ச்சை கம்மி பண்ணி இந்த மார்க்கிங்கை போட்டிங்க அப்படின்னா நம்ம ஸ்டிச்சிங் போது இதை கட் பண்ணி விடுறது, எக்ஸ்ட்ரா இருக்கிறது கட் பண்ணுறது, இதெல்லாம் எந்த பிரச்சனையுமே நம்மளுக்கு வராது. ஸோ இந்த நார்மல் அளவை வந்து கட் பண்ணிவிட்டு இப்போ நான் அளவு ப்ளவுஸில் போட்டு கட்டுறேன். அதுக்கப்புறம் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இதுதான் வந்துட்டு டிப் நம்பர் ஃபோர். இப்போ நான் இது போட்டிருக்கிறத இந்த மார்க்கிங்கை கட் பண்ணுறேன். ஸோ காமனாக எந்த ஏஜ் பீப்புளாக இருந்தாலும் இதுக்கு விட அதிகமாக போகவே போகாதீங்க. அது வந்துட்டு அந்த ப்ளவுஸோட லுக்கையுமே வந்து கம்மி பண்ணிடும். ஸோ இந்த நாலு மூணு மூன்றரை இதுக்கப்புறம் நம்ம இதை கம்மி பண்ணுறதுனா கூட ஷார்ட் பண்ணிக்க முடியும். ஆனால் அதிகம் பண்ணுறதுனா வந்துட்டு நல்லா இருக்காது, சரிங்களா? அதனால் இந்த அளவு வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க, சரிங்களா? வந்துருச்சு. இந்த அளவு நம்ம எடுத்தாச்சு. இப்போது நான் காமிக்கிறேன் பாருங்கள், பேக்கும் ஃப்ரண்ட்டும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா? இப்போ ஈக்குவலாக போட்டுருங்க. ஷோல்டர் வந்து மேட்ச் பண்ணி இப்படி போட்டுருங்க, சரிங்களா? இப்போ இந்த நேரம் நம்மளுக்கு முடியணும் ப்ளவுஸு. ஸோ இதுக்கப்புறம் நாலு எங்கே போட்டோம்? இந்த இடத்துல தான் நம்ம நாலு போட்டோம். இருங்க ஒருக்கா செக் பண்ணிக்கலாம். நாலு இந்த இடத்துல மூன்றரை, சாரி இங்கே நாலு நாலு இங்கே. ஸோ இந்த நாலை இந்த இடத்துல மேட்ச் பண்ணிக்கோங்க. இது மீ இது வந்து இந்த நேரம் நம்ம டாட் பிடிச்சோம்னா இந்த இருக்க எக்ஸ்ட்ரா வந்துட்டு இங்கே போயிடும். சரி, ரஃப்பாக இப்படி வச்சு பாருங்கள். ஸோ உங்களுக்கு ஜாஸ்தியாகவே இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம், இன்னும் கொஞ்சமே நம்ம இதை விட்டுருங்க. இந்த இடத்துல வர வர இன்னும் கொஞ்சமே உள்ளே கொண்டு வந்து டீப் எடுத்துக்கலாம். அது நம்ம ஸ்டிச்சிங் போது நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? நம்ம மெயின் கிளாத் கட் பண்ணிவிட்டு அது கூட இதை வச்சு நம்ம கட் பண்ணுவோம் இல்லைங்களா? அப்போ நம்ம இங்கே கீழே ஸ்டிச்சிங்க்கெல்லாம் கொஞ்சம் போகும். போனது போக ஃபைனலாக நீங்கள் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த நாலு மூணு மூன்றரை இதை வந்து மறந்துடாதீங்க. எப்போவுமே பட்டிக்கு இதுதான் காமனான அளவு, சரிங்களா? அடுத்து டிப் நம்பர் ஃபைவ் பார்த்தலாம். இப்போது கிராஸ் பீஸ்க்கு நம்ம டேப் வச்சு அளவெடுத்து மார்க் பண்ணி மார்க் பண்ணி லைன் போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் ஸ்கேலை வச்சு, இது கண்ணாடி ஸ்கேல் ஆகட்டும் இல்லை மர ஸ்கேல் ஆகட்டும் எந்த ஸ்கேலை வேணாலும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரே மாதிரி போட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டிச்சிங் போது அந்த பட் கழுத்து பட்டி வந்துட்டு ஈவனாக வந்து வரும். இதோட அகலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கேலோட அகலம் ஒன்றே கால் இன்ச்சுக்கு இருக்கும் கரெக்டாக. அந்த ஒன்றே கால் இன்ச்சு உங்களுக்கு எந்த ஒரு அதிகமாகவோ கம்மியாகவோ எதுவுமே இல்லாமல் அந்த கழுத்து பட்டி வந்து நீட்டாக உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பர்ஃபெக்ஷன் நீட்டாக வரும். ஸோ கையில் மட்டுமே இல்லை மொத்தமாகவே எனக்கு கிராஸ் பீஸ் வரும் கட் பண்ணுறதுக்கு, அப்படி கட் பண்ணிங்கனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல மிஸ்டேக்ஸ் வரும், கொஞ்சம் உங்களுக்கு டைமும் வேஸ்ட் ஆகும், சரிங்களா? இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கட்டிங்கும் ஈஸியாக முடிஞ்சிடும், டைமும் சேவ் ஆகும். ஸோ ப்ளவுஸோட ப்ளவுஸ் கட்டிங்கோட ஃபைவ் டிப்ஸுமே வந்துட்டு நீங்கள் பார்த்தாச்சு. ஸோ இந்த டிப்பை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸு ட்ரிக்ஸு உங்களுக்கு இது ஏதாவது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.